வேடர் செழுந்தினை காத்திதன் மீதிலிருந்த பிராட்டி விலோசன அம்புகளால் செயல் தடுமாறி. வேடர் செழுந்தினை காத்திதன் மீதிலிருந்த பிராட்டி விலோசன அம்புகளால் செயல் தடுமாறி. மேனி தளர்ந்துருகா பரிதாபமுடன் புனமேல் திருவேளை புகுந்த பராக்கிரமம் அது பாடி. நாடறியும்படி கூப்பிடு நாவல தங்களையார் 14 உலகங்களும் ஏத்திய இருதாளில் நாறு கடம்பணியா பரிவோடு புரந்த பராக்கிரம நாட அருந்தவம் வாய்ப்பதும் ஒரு நாளே. ஆடக மந்தர தீர்க்கசையாமல் உரம்பெற நாட்டி ஓராயிரம் வெம்பகுவாய்ப்பணி கயிறாக. ஆழி களைந்த முதாக்கி அநேகர் பெரும்பசி தீர்த்தருள் ஆயனும் மந்தையில் தீப்பழ அதிபார. வாடை நெடுங்கிரி கோட்டிய வீரனும் எம்பர மாற்றிய வாழ்வன வஞ்சகராட்சதர் குலமாள. வாசவன் வஞ்சிரை மீட்டவன் 100 மடங்கலுமீட் அவன் வானுலகும் குடியேற்றிய பெருமாளே. நாடறியும்படி கூப்பிடு நாவலர் தங்களையார் 14 உலகங்களும் ஏத்திய இருதாளில் நாறு கடம்பணியா பரிவோடு புரந்த பராக்கிரம நாட அருந்தவம் வாய்ப்பதும் ஒரு நாளே.